ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொடுமை என்னென்னா மாவு வாங்கலாம், சும்மா வீட்டிலேயே இருக்கிறதுக்கு போர் அடிக்குதுன்ட்டு நானும் அவரும் வந்தோம். இன்றைக்கின்னு பார்த்து எங்கேயுமே மாவு இல்லை. ஒரு ரெண்டு மூணு இடத்துல கேட்டுட்டோம், ரெண்டு மூணு இடத்துலையுமே மாவு இல்லை. நான் வந்து இட்லிக்கு மாவு வந்து அரைக்கிறது இல்லை, அரைச்சா அதுவே ரிப்பீட்டடாக வர மாதிரி இருக்குது. அதனால் அரைக்க வேணான்னு சொல்லிட்டு மாவு அரைக்கிறத நிப்பாட்டிட்டேன். இந்த நவதானியம் மட்டும் அப்பப்போ ஊற வச்சு அரைச்சிக்கிறது. சரி, இன்றைக்கி நைட்டு இட்லி கொடுக்கலாமேன்னு பார்த்தோம். காலையிலேருந்து பொழப்ப ஹாஸ்பிட்டலில் போச்சு. அதனால் இன்றைக்கி லன்ச் வீடியோவும் போடல, லாங் வீடியோவும் எடுக்கல, எந்த வீடியோவும் எடுக்கல. ஈவினிங் தான் கொஞ்சம் சிம்பிளாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும் இட்லி சாப்பிட்டா அப்படின்னு தோணுச்சுன்ட்டு மாவுக்கு சுற்றுறோம் சுற்றுறோம் சுற்றுறோம். வானூர் ஃபுல்லாக சுற்றிட்டோம், மாவு பாக்கெட் கிடைக்கல. இன்னும் ரெண்டு இடத்துல இருக்குது, கேட்டுட்டு பார்த்து சொல்கிறேன்.
ஹலோ
ஃபைனலாக ஒரு கடையில் மாவு கிடச்சிது, வாங்கிட்டு வந்துட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். மணி இப்போவே ஏழரை ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு இட்லி செஞ்சு என்ன தொட்டுக்கு செய்யலாம்?
சாம்பார்,
என்ன சாம்பார்?
மிளகாத்தூள் போட்ட சாம்பார்.
கலாய்க்கிறாராம். சட்னி ஏதாச்சும் பண்ணணும். வீடியோ எடுத்து போடுறேன். பை. உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் காட்டுறேன். இந்த ஊருக்கு வந்து சுமார் பத்தரை வருஷம் ஆகுது. நான் எனக்கு கல்யாணம் ஆகி பத்தரை வருஷம் ஆகுது. இங்கே ஒரு பெருமாள் கோவில் இருக்குன்றதே எனக்கு இப்போ ரீசெண்டாக தான் தெரியும். இந்த கோவிலுக்குள்ளே இது வரைக்கும் ஒரு தடவை கூட நான் போனதே இல்லை. நீ போயிருக்கியா?
இல்லை, நாங்கள் போவோம்.
எப்போ போன?
ம் நான் நான் போய் நான் ஒரு மூணு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
நான் வந்து பத்தரை வருஷம் நான் வந்து நான் போனதில்லை. நீ எப்போ போன? எனக்கு பெருமாள்லாம் ரொம்ப பிடிக்கும். ஆனால் இங்கே ஒரு கோயில் இருக்கிறதே எனக்கு இவ்வளோ நாள் தெரியாமல் போயிடுச்சு. சீக்கிரமாக அந்த கோயிலுக்குள்ளே போயிட்டு வீடியோ எடுத்து போடுறேன்.
ஒரு ஆலமர விழுதுதான்.
ஏங்க தக்காளி சட்னி
தக்காளி சாம்பார், தக்காளி போட்ட சாம்பார், தக்காளி போட்ட சாம்பார்.
சும்மா அந்த வீடியோஸ் நிறையா பார்த்துருக்கேன். அவங்க ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. அந்த மாதிரி நம்ம தலைவர்கிட்ட ஏதாவது ஒர்க் அவுட் ஆகுதான்னு பார்த்தேன். நம்மளே கலாய்ச்சி விட்டு போயிடுவாங்க. அதனால் எதுவும் வேலைக்கு கேட்காது. சரி, தக்காளி சட்னி பண்ணிவிட்டு இட்லி ஊற்றி வச்சிடலான்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இட்லி ஊற்றி வச்சுட்டு வந்து நான் அரியறதுக்கு ஆரம்பித்தேன். அது வேகிற கேப்பில் இதுவுமே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. வீட்டில் எல்லாருக்குமே இந்த தக்காளி சட்னி ஃபேவரெட்டு. தலைவருக்கு வந்து இப்போ ஃபுட் கண்ட்ரோலில் இருக்கணும், டயட்டில் இருக்கணும்னு சொல்லியிருக்கிறதுனால சாப்பாடு அளவாக தான் கொடுக்கறது, பார்த்து பார்த்து கொடுக்கறது. அதனாலே ரீசெண்ட் டேஸில் இந்த தக்காளி சட்னியை அவாய்ட் பண்ணிடுறது. ஏன்னா இந்த தக்காளி சட்னியை எவ்வளோ சாப்பிட்றாங்கன்னு அளவே தெரியாது. அதனால் இன்றைக்கி கேட்டதுனால சரி, எப்போ ஹாஸ்பிட்டல் இதுக்கப்புறம் போவாருன்னு வேற தெரியல, ஆசைப்பட்டு கேட்குறாரு, நம்ம செஞ்சு கொடுத்துடலான்ட்டு தான் சூடாக இட்லியும் தக்காளி சட்னியும் செஞ்சுருந்தேன்.
என்ன தான் நம்ம வெளியில் சூப்பர் சூப்பராக விதவிதமாக சாப்பிட்டாலும் நைட்டில் கம்ஃபர்டபுள், நைட்டில் மட்டும் இல்லை, எனக்கெல்லாம் மூணு நேரமும் கம்ஃபர்டபுள் ஃபுட்னா இட்லி தான். நான் மூணு நா நாளையுமே எத்தனை நாளுக்கு கொடுத்தாலும் சாப்பிடுவேன். அதுவும் சூடான இட்லி கூட இந்த மாதிரி காரசாரமாக ஒரு சட்னி, சைடில் ஒரு பொடி, அவ்வளோதான், சொர்க்கத்துக்கே போயிட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீல். உங்களுக்கு பிடிக்கும்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.